நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அருள்மிகு நரசிம்மர் மற்றும் ஆஞ்சநேயர் திருக்கோயிலின் புதிய இந்த நிர்வாக குழு பதவியேற்பு நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய வணக்கத்துக்குரிய நம்முடைய மேயர் சகோதரர் கலாநிதி அவர்களே, வணக்கத்துக்குரிய துணை மேயர் சகோதரர் பூபதி அவர்களே, நிகழ்ச்சியை தலைமை ஏற்றிருக்கக்கூடிய இந்து சமய அறநிலை ஆட்சித்துறையின் ஈரோடு சரகத்தின் இணை ஆணையர் மரியாதைக்குரிய பரஞ்சோதி அவர்களே, நமது நாமக்கல் மாவட்ட இந்து சமய அறநிலைத்துறையின் உதவி ஆணையர் மரியாதைக்குரிய சாமிநாதன் அவர்களே, ஆஞ்சநேயர் நரசிம்மர் திருக்கோயிலின் நிர்வாக அதிகாரி மற்றும் துணை ஆணையர் மரியாதைக்குரிய இளையராஜா அவர்களே, நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய, மீண்டும் தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்ம நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் நல்லசிவம் அவர்களே, அரங் நல்லுசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் அறங்காவலராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கரூரை சேர்ந்த இது எம்ஜிஎஸ் ரமேஷ் அவர்களே, அண்ணன் செல்வ சீராளன் அவர்களே, ராம சீனிவாசன் அவர்களே, மல்லிகா அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பை சார்ந்த தொழிலதிபர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய அறங்காவலர் குழுவினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே, கோயில் அர்ச்சகர்களே, பக்த கோடிகளே மற்றும் இந்த இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த புதுசாக இவங்க வரல, ரெண்டாவது தடவையாக மறுபடியும் அறங்காவலராக இவங்க பதவி ஏற்றுக்கிறாங்க. முதல்ல இவங்க வந்து ஏற்கனவே இவங்களுடைய பணி மூன்றாண்டு காலம் முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டாண்டு காலம் இந்த ரெண்டாண்டு காலம் இந்த பணியை முடிஞ்சதுக்கு இவர்களுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரெண்டாண்டு காலத்தில் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு இருக்கணும். சில பேர் கேள்வி கேட்கலாம், ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் ரெண்டு வருஷம் அரசாங்கம் அவங்களுக்கு ரெனியூவல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, முடித்த ரெண்டு வருஷத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க? இந்த முடிஞ்ச இவங்களுடைய இந்த இரண்டு ஆண்டு காலத்தில் இவங்க செய்த பணி இது வரைக்கும் அறங்காவலராக இருந்தவங்க யாருமே செய்யாத பணி செஞ்சுக்கிறாங்க. அதை நான் சும்மா சொல்லக்கூடாது, நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். முதல்ல இவங்க அறங்காவலர்களாக வர சமயத்தில் ரங்கநாதருக்குன்னு தேரை புதுப்பிச்சோம். தேர் ரங்கநாதர் தேர் புதுப்பி புதுப்பிச்சோம். இந்த ரங்கநாதர் தேர் புதுப்பிச்சக்கு பிறகு நரசிம்மர், ரங்கநாதர், ஆஞ்சநேயர் கோயில் குடமுழுக்கு நடந்தது.
அதுவும் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ ஆஞ்சநேயர் தேர் வந்து நமக்கு செய்யறதுக்கான அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. புதிய திருமண மண்டபம் ஒம்பது கோடி ரூபாயில வேலையாயிட்டு இருக்குது. திருக்கோயில் பணியாளருக்கு பதினாறு குடியிருப்பு கிரீன் பார்க் ஸ்கூல்கிட்ட ஏழு கோடியே பத்தொம்போது லட்சத்தில் வேலையாயிட்டு இருக்குது. புதிதாக உதவி ஆணையாளர், கண்காணிப்பாளர், இங்கே வர ஆபீஸருக்கு தனியாக குவார்டர்ஸ். இந்த கோயிலிருந்து வருமானத்தை எடுத்து இதோடைய உப கோயிலுக்கு நம்ம திருப்பணிகள் கும்பாபிஷேகம் செய்கிறோம். அது கொஞ்ச நெஞ்சம் இல்லை. மோகனூர் அருள்மிகு கந்தமலை பாலசுப்பிரமணியம் கோயில் திருக்கோயிலுக்கு ஒரு கோடியே ஐம்பத்தி ஒம்பது லட்சத்தில் ஒரு கோடியே ஐம்பத்தி ஒம்பது லட்சம் தான் சார். ஆ இளைப்பாறு மண்டபம் ஒரு கோடியே ஐம்பத்தி ஒம்பது லட்சம். குளக்கரை ஆஞ்சநேயர் சுவாமி கல் மண்டபம் பிரித்து கட்டும் பணிக்கு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தில் வேலை நடக்குது. அருள்மிகு திண்டமங்கலத்தில் இருக்கக்கூடிய தேனீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலுக்கு ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு கோடியில் அந்த திருக்கோயிலை முழுமையாக பிரித்து கட்டும் பணி. அதுக்கு அடுத்ததாக நவீன கழிப்பறை குளியலறைக்கு பன்னெண்டு லட்சம். மோகனூர் அருள்மிகு கந்தமலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு புதிய கழிவறை மற்றும் குளியலறை கட்டும் பணிக்கு பத்தொன்பது லட்சம். இதெல்லாம் இல்லாமல் மிக முக்கியமானது இந்த நரசிம்மர் பெருமாளுக்கு திப்பிரமாதேவி அருள்மிகு பிரசன்ன வெங்கட்ராமண சுவாமி திருக்கோயிலை பெரிய நாங்கள் சேகர் பாபு அமைச்சர் வந்தோடனே பார்த்தோம். நம்ம ஊரில் இப்போ ஏற்பட்ட கோயில் இருக்கா, மிகவும் பழமையான கோயில், அசந்தே போயிட்டோம். அந்த பிரசன்ன வெங்கட்ராமண சாமி கோயிலுக்கு நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் இருந்து நம்ம நரசிம்மர் கொடுக்கிற பணம் எவ்வளோ தெரியுமா? பத்து கோடி ரூபா. பத்து கோடி தாங்க. அப்ப அது பெரிய கோயில். இந்த உப கோயில்கள், இங்க இருக்கிற பணத்தை உப கோயில்கள், இந்த கோயிலில் இணைக்கப்பட்டிருக்கிற உப கோயில்கள் எல்லாம் இன்னைக்கு அந்த திருப்பணிகள் நடக்குது. இப்ப இது அத்தனையுமே இந்த அறங்காவலர் இருக்கிறவங்க இவங்க எல்லாம் செய்யறது. ஏன்னா இவங்க அறங்காவலர் அந்த தீர்மானத்தை எல்லாம் பாஸ் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா பணியும் சிறப்பாக இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் இந்த அறங்காவலர்கள் இருந்தாங்கன்னா மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிகவும் தூய்மையாக இருந்தாங்க, நல்ல மனசோடு இருந்தார்கள், கோயில் வளர்ச்சியே பிரதானமாக வைத்தார்கள். அதனால தான் நரசிம்மர் ஆஞ்சநேயர் இவர் ரெனியூல் பண்ணிக்கிட்டார். ஏன்னா எனக்கு தெரியும், இந்த இந்த ரங்கநாதர் அறங்காவலர் குழு தலைவர்லாம் சாமானியமாக வரமாட்டாங்க. இதெல்லாம் பயம். நான்லாம் வந்து என்னை கேட்டாங்க, கேட்டோடனே யார் முதல்ல வராங்களோ அவங்க தலையில் மாலையை போட்டுடலாம்ப்பா. இது வந்து மிக்க முக்கியமான விஷயம். இங்கே நரசிம்மர் கிட்ட தப்பிச்சு போடணும். ஆனால் அதுக்கு நியாயமாக இருந்ததனால் மீண்டும் இவங்க ரெனியூல் ஆகியிருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து ஒரு அறங்காவலர் குழு அமைதியாக இத்தனை சாதனைகளை செஞ்சிருக்கிறாங்க. சரி, சாதனைக்கெல்லாம் சாதனை என்ன சாதனை தெரியுமா? நூறு ஆண்டு காலத்துக்கு பிறகு நம்முடைய தெப்ப தேர் திருவிழாவை வெற்றிகரமாக நடத்துறாங்க.
அதுக்கு முதல்ல முக்கியமான காரணம் நம்ம உதவி ஆணையாளர் இளையராஜா சார் வந்து மறக்கவே முடியாது. என்கிட்ட வந்து ஆரம்பித்தார் அப்படியே மெதுவாக, சார் இந்த தெப்ப திருவிழாவை நடத்திட்டா நம்ம ஆட்சிக்கு கட்சிக்கு உங்களுக்கு எல்லாம் பெருமையாக இருக்குன்னு அவர் தான் முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டார். நான் உடனே அறங்காவலர் குழுவில் தலைவர் அண்ணங்கிட்ட எல்லாம் சொன்னேன். சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக அந்த தெப்ப திருவிழாவை வந்து தமிழ்நாடே வியந்து பார்க்கின்ற அளவுக்கு ரெண்டு நாள் டிவியில் அதுதான் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் சேகர் பாபு அமைச்சர் கூப்பிட்டார், இது என்னப்பா தெப்ப திருவிழாவை இவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்தியிருக்கிறீங்க, கூப்பிட்டு நீ என்ன ஒரு வார்த்தை கட்டாயப்படுத்தியிருந்தா நானும் வந்திருப்பேன், ஏதோ ஒரு சிம்பிளாக நடக்கணும்னு நினச்சிட்டேன் அப்படின்னார். ஆனால் ரொம்ப பிரம்மாண்டமாக மக்களுடைய ஆதரவு. நானும் கலெக்டர் மினிஸ்டர்லாம் கொஞ்ச நேரம் தான் இருந்தோம். உடனே நம்ம க உபயதாரர்கள், அதுக்கு தகுந்த உபயதாரர்கள் உடனே வந்தாங்க. அந்த பழைய கலெக்டர் உமா மேடத்தை இந்த நேரத்தில் மறக்கவே முடியாது. அவங்களும் இது இருந்து நம்முடைய சுவாமிநாதனும் அதே மாதிரி பரஞ்சோதி மாமுனிவர் மாதிரி நமக்கு இணை ஆணையர். ஆனால் எனக்கு தெரிஞ்ச இணை ஆணையர், நான் நிறைய ஹெச்ஆர்என்சியில் பழகி இருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு இணை ஆணையரை பார்த்ததே இல்லை. அவர் சும்மா சாமானியமான ஆள் இல்லை, புரோட்டோகால் படி கலெக்டருக்கு அடுத்த கேடர், டிஆர்ஓ கேடர் அவர். அவர் magistrate, district magistrate, judicial power இருக்கிற ஆள். ஜுடிஷியல் பவர் இருக்கிறவர் அதை காட்டிக்கிறதே கிடையாது. அவர் தனி கோர்ட்டே இருக்குது, ஜே ஜேசி கோர்ட்டுன்னே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவர் இது எந்த நம்மளுடைய முன்மொழிவுக்கும் ப்ரொபோசலுக்கும் அவர் தடை போட்டதே கிடையாது. எப்படி ஒரு காரியத்தை சாத்தியம் பண்ணலாங்கிறது தான் நினைக்கக்கூடியவர் நம்ம ஜேசி. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஜெயராமன் ஒரு ஜேசி இருந்தார். அப்புறம் அவருக்கு அடுத்தது நான் இவர் ஒரு ஜெயராமனாக தான் பார்க்குறேன். பழனியில் இருந்தார், பொள்ளாச்சிக்காரர். அவரெல்லாம் ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டார். அவர் தான் பழனி கோயிலில் வர பக்தர்கள் சாமியை வந்து எளிமையாக தரிசனம் பண்ணணும்னு முதல்ல அந்த நடைமேடை சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினார். முதல்ல விஐபி மட்டும்தான் முருகனை நல்லா பார்க்கணுமா, கடைகோடியில் வர பக்தனும் முருகனை பார்க்கணும்னு சொல்லி அந்த நடைமேடை சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினார். அங்கே ஆரம்பிக்கிற இடத்துல முருகனை பார்த்துக்கிட்டே வரலாம். நீங்கள் பழனியில் பார்த்தீங்கன்னா தெரியும், சாதாரண இலவசத்தில் வரக்கூடியவங்க ஐம்பது ரூபாய் கட்டணத்தில் வரக்கூடியவங்களும் நூறுரூவா கட்டணத்தில் இருக்கக்கூடியவங்க எப்படி பார்க்கலாமோ அந்த மாதிரி சாமியுடைய பாதத்தை பார்த்து கொண்டே தரிசனம் பண்ணுறதை அவர் ஏற்படுத்தினார் பழனியில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஒரு ஜேசி அப்படி இருக்கிறாருன்னா இவர் தான் இருக்கிறார். எந்த ப்ரொப்போசலுக்கும் நமக்கு வந்து தடை போடுறதே இல்லை. எல்லா ப்ரொப்போசலையும் அப்ரூவல் பண்ணி கொடுத்ததுனால தான் இவங்க இவ்வளவு பணிகளை இங்கே செய்ய முடிந்தது. ஆகையால் எனக்கு இணை ஆணையருக்கும் இந்த பகுதியினுடைய துணை ஆணையருக்கும் இந்த கோயிலினுடைய துணை ஆணையருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நானும் சட்டமன்ற உறுப்பினரும் மேயரும் மக்கள் பிரதிநிதிகள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பணி நடைபெறுதுன்னா அதிகாரி இல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இப்போ இவங்ககிட்ட நான் ஒரு கோரிக்கை மட்டும்தான் வைக்கிறேன். என்ன கோரிக்கைன்னா, நம்ம இப்போ இந்த தெப்ப திருவிழா வந்து நடந்து முடிஞ்சிருச்சு.
அது நூறு வருஷத்துக்கு பிறகு நடந்தது. வருஷம் ஒரு தடவை நடக்கணும். இப்போ அப்போ வந்து ஒரு தற்காலிகமாக ஒரு பதினஞ்சு பதினாறு உபயதாரர்களை நாம் கண்டுபிடிச்சி எல்லாரும் கொடுத்தாங்க. இப்போ இங்கே முன்னாடி இருக்கிறவங்க எல்லாரும் கொடுத்தாங்க, இங்கே இருக்கிறவங்கள. இப்போ நான் திருக்கோயில் நிர்வாகத்திற்கு அறங்காவலர் குழுக்கும் ஜேசி சாருக்கும் ஏசி சாருக்கும் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நிரந்தர உபயதாரர்களை ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கு அப்படிங்களா? அப்படிங்களா? எந்த திட்டத்தை சொல்லிருங்க சார்.
அதாவது எந்த ஒரு திருவிழா இந்த மாதிரி பண்ணுறதா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு திட்டம் தயார் பண்ணி அதுக்கு ஒரு அப்ரூவல் வாங்கணும். அது இந்த வருஷ திருவிழா அப்படிங்கிற அந்த ஒரு லிஸ்ட்டில் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் தெப்ப திருவிழா நடத்துறதுக்காக ஒரு திட்டம் தயார் பண்ணி அதுக்கு ஒரு ஒப்புதலும் வாங்கிட்டோம். அந்த ஒப்புதலில் உபயதாரர்கள் கிடைச்சாங்கன்னா உபயதாரர்கள் பெயர் இடம்பெறும். உபயதாரர்கள் அப்படி கிடைக்கலன்னா திருக்கோயில் நிதியிலிருந்தே செய்யறதுக்கு நாம் இப்போ வந்து திட்டம் அப்ரூவல் வாங்கியிருக்கோம். நம்ம.
இதெல்லாம் நாங்கள் நாலு வருஷத்துல திமுக ஆட்சியில் எங்களை போய் எவனாவது சாமிக்கு விரோதமான ஆளுன்னு சொல்ல முடியுமா? எங்களை மாதிரி சாமி கும்பிட்றோம் உலகத்தில் எவனும் கிடையாது. இந்த இது தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு குடமுழுக்கு திருவிழாவை நடத்திக்கிட்டு வரோம், கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இப்போ அங்கே சேகர் பாபு மந்திரி வந்துட்டு இங்கிருந்து அங்கே ஓடுறாரு, அங்கிருந்து இங்கே ஓடுறாரு. எங்கள் மந்திரி அளவுக்கு ஜேசி ஏசிலாம் ஓடவே முடியாது. அந்த போய் அந்த திப்ரமாதேவியில் பிரசன்ன சாமி கோயிலை கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சா எப்பேற்பட்ட சாமி தெரியுங்களா? அந்த கோயிலை கண்டுபிடிச்சி இப்போ அதுக்கு பெரிய கல் மண்டபம், பெரிய கோயில், அதை சீரமைச்சு நம்ம கட்டுமான பணியை துவங்கி இருக்கிறோம். இப்போ இந்த திமுக ஆட்சியில தான் உண்மையை சொன்னால் இந்து சமய அறநிலையத்துறை ஒரு புத்துணர்ச்சி பெற்று பக்தர்கள் எல்லா இடத்துலையும் குடமுழுக்கு நடந்து நல்லபடியாக எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பாடசாலை ஆகட்டும், எதுவாகட்டும், மாணவர்கள் சேர்க்கை என்னைக்கு நாங்கள் விதிமுறையை மீறி பண்ணவே கிடையாது. அத்தனையும் தமிழ்நாடு முழுக்க சிறப்பாக இந்த திருக்கோயிலுடைய விசேஷங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நம்முடைய ஆஞ்சநேயர் கோயிலையும் கும்பாபிஷேகம் நல்ல சிறப்பான முறையில் கும்பாபிஷேகத்தை நடத்தினோம். இப்போ இந்த தெப்ப திருவிழாவை பொறுத்த வரைக்கும் சாமி பணத்தை எடுக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அதனால உபயதாரர்கள் நம்ம ஊரில் உபயதாரர் கிடைக்குன்னா இந்தியாவில் எங்கேயும் கிடைக்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய உபயதாரெலாம் இருக்கிறாங்க. அதனால கரூர்காரர் இவங்க முன்னாடி நம்ம ஊரில் தான் பெரிய ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. ஆகையால் நிரந்தர உபயதாரர் வைங்க. ஏன்னா வாரிசுகள் அந்த இப்போ நிரந்தர உபயதாரர்கள் வந்துட்டா பின்னாடி தொடர்ந்து வரலாம். இப்போ இடையிலலாம் கிடைக்காது. இப்போ எங்கள் ஊரில் பழம்பெருமையான சிவன் கோயில் இருக்குது. ராசிபுரத்தில் கைலாசநாதர் ஆலய சிவன் கோயில் இருக்குது. அங்கே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பிரதோஷ கட்டளை எங்கள் குடும்பத்துக்கு ஒன்று உண்டு. இப்போ போய் பிரதோஷ கட்டளை ஒருத்தர் கூட வாங்க முடியாது. பிரதோஷ கட்டளை செய்யறதுக்கு வாங்கவே முடியாது, யாரும் உள்ள நுழையவே முடியாது. அதனால இப்போ உபயதாரர்கள் யாராவது வந்தால் அவர்களை தேர்வு செய்து நல்ல உபயதாரர்களாக இது பண்ணால் நம்ம இந்த தெப்ப திருவிழா சிறப்பாக நடக்கும். அடுத்த ஆண்டும் இதை தொடர்ச்சியாக நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பணி, உங்களுடைய பணி மேலும் மேலும் தொடர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பேசுகிறப்ப அண்ணன் சொன்னார், இந்த நாமக்கலுக்கு இந்த நாலு வருஷத்தில் இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆட்சி வந்திருக்கலாம், எத்தனையோ எம்எல்ஏ வந்திருக்கலாம், மந்திரி வந்திருக்கலாம். இப்போ நாங்கள் செஞ்சதில் மற்ற ஆட்சியில் இருக்கிறவங்க கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாது. இந்த நாமக்கல் வட்டாரத்துக்கு செஞ்சிருக்கிறது மட்டும். இந்த நாமக்கலுடைய நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்தது சுற்றுவட்ட சாலை. அது நாலு கட்டமாக அந்த சாலை அமைக்கின்ற பணி சேலம் ரோடுலேருந்து துறையூர் சேந்தமங்கலம் ரோடு, சேந்தமங்கலம் ரோட்டிலிருந்து திருச்சி ரோடு, துறையூர் ரோடு, துறையூர் ரோடுலேருந்து திருச்சி ரோடு வரைக்கும் இணைக்கிறது மூணு கட்டம் முடிஞ்சிருச்சு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி மதிப்பில். இப்போ திருச்சி ரோட்டிலிருந்து பரமத்தி ரோடு இணைக்கிறது நாலாவது கட்டம், அதுக்கும் அமைச்சர் நிதி ஒதுக்கிட்டார். நாலு கட்டம் எங்கள் ஆட்சியிலே திட்டம் அறிவிக்கப்பட்டு எங்கள் ஆட்சியிலே ரோடு போட்டாச்சு, போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ புதன்கிழமை மரூர்பட்டியில் இடையில ஒரு ரயில்வே பாலம் தான் குறுக்க அறுபது கோடி ரூபாய்க்கு ரயில்வே பாலம் சாங்ஷன் வாங்கி அதுவும் புதன்கிழமை பூஜை போட போகிறோம். இந்த நாமக்கல் நகரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தி பேருந்து நிலையத்தை அங்கே கொண்டு போய் வெற்றிகரமாக இன்னைக்கு செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த நாமக்கல் மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு இந்த மாவட்டம் திமுக ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தான் இந்த நாமக்கல் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. ஆனால் நம்ம மாவட்டத்துக்குன்னு தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி இல்லாமல் இருந்தது. இப்போ தமிழ்நாட்டில் முப்பத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு, இந்திய அளவில் ஏழு வருஷத்துக்கு பிறகு நாமக்கல் மாவட்டத்திற்கு இப்போ தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அரசு அனுமதி கொடுத்து, ரிசர்வ் பேங்க் அனுமதி கொடுத்து விரைவில் வங்கி தன்னுடைய பணியை செயல்பட துவங்க இருக்கிறது. ஏறத்தாழ ஆறு ஏழாயிரம் கோடி ரூபாய் நாம் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலிருந்து பிரித்து நம்முடைய நாமக்கல் மாவட்ட வளர்ச்சிக்கென கொண்டு வருகிறோம். இந்த நாமக்கல் மாவட்டத்தில் சுற்றுவட்ட சாலை, புதிய பேருந்து நிலையம், இந்த நகராட்சியை மாநகராட்சியாக அறிவித்திருக்கிறோம். இந்த நாமக்கல் தொழில் வளர்ச்சி ரெண்டே தொழில் தான் இருக்குது, கோழி பண்ணை ஒன்று, டிரான்ஸ்போர்ட் ஒன்று. டிரான்ஸ்போர்ட்டு கதை என்னன்னு நானும் நானும் விடிய விடிய பேசுவோம். இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட்டும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இங்கே கோழி பண்ணை தொழிலும் பார்த்தீங்கன்னா அது அது மி மிகப்பெரிய அளவில் விரிவடைவதற்கான வாய்ப்பு என்று கேட்டால் வேலை வாய்ப்பு அதில் குறைவு. இன்னைக்கு சிப்காட் தொழில்பேட்டை எட்நூற்றி ஐம்பத்தி நாலு ஹெக்டேரில் நாமக்கல்ல மிகப்பெரிய சிப்காட் தொழில்பேட்டை அமைய இருக்கிறது. அதுக்கான பூர்வாங்க பணிகள் அனைத்தும் முடிஞ்சிருச்சு. நாமக்கல் மோகனூர் சாலையில் ஜெர்மனி நாட்டு தொழில்நுட்பத்தோட தனியாக ஒரு பால் பண்ணை அமைக்கின்ற திட்டம், குடிநீர் திட்டம், மோகனூருக்கு அம்ருத்து குடிநீர் திட்டம். நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற சாதனையை முறியடிக்கணும்னா மறுபடியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்து எங்களால் மட்டும்தான் அந்த சாதனையை முறியடிக்க முடியும். நாங்கள் சவாலே விட்டு சொல்லலாம், யார் எங்கள் அளவுக்கு ஒரு பணியை மக்களுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிப்படை கட்டமைப்பு பணியை செய்கிறது என்னைக்கு திமுக தான்.
இன்னைக்கு இந்த கோயிலுடைய கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு தேவையான கட்டமைப்பு பணிகளாக இருந்தாலும் சரி, எல்லாம் திமுக ஆட்சியில தான் நடைபெறும். நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் தான் இன்னைக்கு மக்களுடைய வளர்ச்சிக்காக இத்தனை பணிகளை செய்கிறார். இந்த இந்து சமய அறநிலைத்துறையும் இப்பொழுது இந்த ஆட்சியில் புத்துணர்ச்சி பெற்றிருக்கிறது. வந்திருக்கக்கூடிய இந்த அதிகாரிகள்லாம் நமக்கு உள்ளபடியே நம்முடைய அண்ணன் அவர் வந்து இளையராஜா அண்ணன், ஆனால் ரொம்ப நல்ல நே நல்ல மூணு அதிகாரிகள் நமக்கு நேர்மையான அதிகாரிகளாக வந்தாங்க. அதுதான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட்டு. பொதுவாகவே அதிகாரி நல்ல முறையில் இருக்கணும். அவரும் வந்து இளையராஜா அவர்கள் தன் உடல்நிலை குன்றியிருந்த சூழ்நிலையிலும் கூட இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கு தொடர்ந்து பாடுபட்டார். நாம் இங்கிருந்து அனுப்புகிற எந்த முன்மொழிவாக இருந்தாலும் நம்ம இணை ஆணையர் அதுக்கு உடனே அப்ரூவல் கொடுத்தாரு. அதுக்கடுத்து நம்ம சாமிநாதன் ஆகட்டும், அறங்காவலர் குழுவுடைய தலைவர் நம்முடைய அண்ணத்தை அண்ணங்கிட்ட எந்த பொறுப்பு வேணாலும் உடச்சலாம், எவ்வளோ செலவு வேணாலும் வச்சிடலாம், எல்லாம் சுற்றி முத்தியும் பார்க்கலாம். பணம் கையில் இல்லைன்னா அப்புறம் அண்ணனை கூப்பிட்டு அப்புறம் அவர் தலையில் எல்லாம் கொடுத்துடலாம். இப்போ இந்த உபயதாரர்கள் கூட அவர் சொன்னார், என்னன்னா தெப்ப திருவிழா நடக்கிறப்ப உபயதாரர்கள்லாம் நீங்கள் சொல்லுங்கன்னாரு. நானும் ஒரு கொஞ்சம் அஞ்சாறு பேர்த்து பேரை சொன்னேன், இவங்ககிட்டலாம் கேளுங்க அப்படின்னு. அதே மாதிரி கேட்ட உடனே யாரும் மறுக்கவே கிடையாது, எல்லாம் உபயதாரர்களாக இணைச்சிக்கிட்டாங்க. அப்போ கடைசியாக என்ன சொன்னார்னா, யாராவது உபயதாரர்களை ரெண்டு ஒன்று வரலினா கூட அந்த இடத்த நானே ஃபில் பண்ணி கம்ப்ளீட்டாக நடத்துகிறேன்னாரு. அதனால் தலைவர் வந்து செல்வாக்கு மிக்க தலைவரும் இல்லை, செல்வந்தர் மிக்க தலைவர். அதனால் செல்வாக்கு வேணும், செல்வந்தரும் வேணும். ஆகையால் இந்த அறங்காவலர் குழு பணி மேலும் சிறப்படைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக.